மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் வெற்றியோடு வாழ்வதற்கான ஒரு வழியை இதோ இன்று நாம் எல்லாரும் அறிந்த பெர்னார்ட் ஷா என்ற பேரறிஞர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் இப்படி கூறுகிறார்: Better keep yourself clean and bright. You are the window through which you must see the world. உன்னை எப்போதும் தூய்மையாகவும் ஒளிமயமாகவும் வைத்துக்கொள், ஏனெனில் நீதான் உலகை நீ பார்க்கும் சாளரம். நண்பர்களே, ஒரு வீட்டிலிருந்து வெளியிலே இருப்பதை ஜன்னல் வழியாக பார்க்கின்ற ஒரு செயல்பாட்டை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். அந்த ஜன்னலுடைய கண்ணாடிகள் எல்லாம் அழுக்கடைந்து அது சரியில்லாமல் இருந்தால் அந்த ஜன்னல் வழியாக நாம் வெளியே எட்டி பார்க்கும்போது அந்த ஜன்னல் வழியாக நமக்கு தெரிவதெல்லாம் ஒழுங்கில்லாததாகவும் அழுக்கு பிடித்ததாகவும் சரியில்லாததுமாகவே இருக்கும். அந்த ஜன்னலை நாம் துடைத்து அதை சுத்தமாக வைத்துக்கொண்டு அதை ஒளிமயமாக வைத்துக்கொண்டு உலகை பார்க்கும்போது, வெளியிலே எட்டி பார்க்கும்போது ஒவ்வொரு பொருளும் அது எவ்வளவு நன்றாக இருப்பது நம் கண்களுக்கு தெரியும். நண்பர்களே, அவர் கூறுகிறார் பாருங்கள், உன்னை எப்போதும் தூய்மையாகவும் ஒளிமயமாகவும் வைத்துக்கொள், ஏனென்றால் நீ உலகை எப்படி பார்க்க முடிகிறது? உன் வழியாகத்தான் நீ உலகை பார்க்க முடியும். உன்னுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்தால் உலகம் உனக்கு நல்லதாக தெரியும். உனது எண்ணங்கள் தீய எண்ணங்களாக இருந்தால் கண்களிலே படுவதெல்லாம் தீமை இல்லாதவையா மாதிரியே தெரியும். எனவேதான் நற்செய்தியிலே கூட ஆண்டவர் சொன்னார், உன் கண்ணிலே ஒரு மரத்தை வைத்து கொண்டு வெளியிலே இருக்கிற இன்னொருடைய கண்ணிலே தூசியை எடுக்கிறது என்று சொல்வது எப்படி என்று. எனவே நீ உன்னை தூய்மையாக, உன் எண்ணங்களை, உன் செயல்பாட்டை, உன் பழக்க வழக்கங்களை, உன்னுடைய நடைமுறை பாவனைகளை நல்ல விதமாக தூய்மையாக வைத்து கொண்டால் உலகம் முழுவதும் உனக்கு நன்றாக இருப்பதாகவே தெரியும், நல்லதாகவே தெரியும். அப்போது நீ மகிழ்ச்சி அடைவாய், உன் வாழ்க்கையிலே நிறைவு இருக்கும். இல்லையென்றால் உனக்கு எப்போதும் மிஞ்சுவது புலம்பல்தான். அது சரியில்லை, இது சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிற நிலைதான் ஏற்படும். எனவே பெர்னார்ட் ஷா அவர்கள் சொல்லுவதை நினைவில் கொள்வோம். உன்னை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள், ஒளிமயமாக வைத்துக்கொள், அப்போது வெற்றி உனதே. ஏனென்றால் நீதான் உலகை நீ பார்க்கின்ற அந்த ஜன்னல், அந்த சாளரம். உணர்ந்து செயல்படுவோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.